Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா, அக்கா நீங்கள் எப்படி வந்து சமையல் வீடியோ STAND வச்சு எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு. இப்போ அதை பற்றி தான் ரொம்ப குட்டியூண்டு ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இதில் நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன், அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சமையல் சேனல் வச்சு நடத்துகிறவங்களும் இல்லை பார்த்தீங்கன்னா vlog channel எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு நம்ம வாங்கினதுக்கப்புறம் மொபைலில் வந்து இந்த ஸ்டாண்டை வந்து இப்படி தான் நம்ம வந்து மாட்டி வைக்கணும். மாட்டி வச்சதுக்கப்புறம் அதில் கரெக்டாக வந்து அந்த வியூ தெரிகிற அளவுக்கு கரெக்டாக மொபைலை பார்த்து செட் பண்ணி வச்சுடுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டை எடுத்து வச்சு மொபைலை மாட்டி வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நான் வந்து தோசை மாவு கரைக்கிறத அப்படியே நான் வந்து அதை வீடியோ எடுக்கிறேன். இப்படி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு வேலைகளும் செய்யும்போது கரெக்டாக அந்த வியூ வந்து கரெக்டாக தெரிகிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் சமையல் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போது மொபைலுக்கும் நம்ம அடுப்புக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி கேப் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு இருக்கணும். ஏன்னா வந்து திடீர்னு வந்து ஹீட்டு மொபைலில் ஏறும் இல்லையா, அதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மொபைலை தள்ளி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் தெரியணும் அப்படின்னா லைட்டாக கூட ஜூம் பண்ணி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து அடுப்புக்கு பக்கத்துலேயே வந்து கவுண்டர் டாப் மேலே தான் நான் வந்து ஸ்டாண்ட் அப்படியே வச்சு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இன்னும் உங்களுக்கு அந்த ஆங்கிள் வந்து இன்னுமே நல்லா தெரியணும் அப்படின்னா இன்னும் கூட நம்ம அந்த ஸ்டாண்டை வந்து ஹைட்டு கொஞ்சம் அதிகம் பண்ணிவிட்டு இன்னும் அந்த கைப்பிடி இருக்குது இல்லையா, அந்த நம்ம கரெக்டாக செட் பண்ணி வைப்போம்ல, அதை கீழ் நோக்கி வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக மேலேருந்து கீழே பார்க்குற மாதிரி தெரியும். ஆனால் நம்மளுக்கு என்ன அப்படின்னா அதை ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கைக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கிட்டாதான் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டம் இல்லாமல் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டாண்டை வந்து இப்படி வச்சு தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இன்னொன்று வந்து நான் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கேமராவை ஆன் பண்ணி விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு டைமும் அதை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள். என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது இப்போ நான் தோசை மாவு ஊற்றுறேன்ல, அந்த தோசை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் கேமராவை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் நம்ம வந்து அந்த பொடியை நம்ம தூவோம் இல்லையா, அந்த தூவுற டயத்தில் மறுபடியும் ஆன் பண்ணுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா தூவி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கேமராவை ஆஃப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் நீங்கள் அந்த தட்டை எடுத்துகிட்டு தோசை எடுக்கும்போது மறுபடியும் கேமராவை ஆன் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது உங்களுக்கு எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, கேமராவை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு வேலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக அந்த ஆன் பண்ணது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க பாட்டுக்கு செஞ்சிட்ருப்பாங்க. எடிட்டிங் நேரம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஏன்னா எந்த இடத்துல நம்ம வந்து சொதப்பியிருக்கோன்னு தெரியாது. எந்த இடத்துல ஏதோ ஒன்று பண்ணுவோம். சமையலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று செய்வோம். எந்த வீடியோ எடுத்தாலுமே சரி, எந்த வீடியோ எடுத்தாலும் அது தேவையில்லாத நம்ம கட் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து அதை ஃபுல்லாக நம்ம ஓட விட்டு பார்த்து செக் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா மொபைலில் வந்து ஸ்டோரேஜும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எடிட் பண்ணுறப்போ நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு வீடியோலையும் நம்மளுக்கு கரெக்டாக தெரிய வந்துடும். டக்குன்னு நம்ம வந்து அதை கட் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். அது ரொம்ப ஈஸி. அப்படி தான் நான் எடுப்பேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நான் இதை தான் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நானுமே இப்போ நான் பக்கத்தில் குடியிருந்தவங்களுக்கெல்லாம் சேனல் ஆரம்பித்து கொடுத்துல்லையா, அவங்களுக்குமே இது மாதிரி வீடியோ எடுங்க, ஃபுல்லாக ஓட விடாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் எப்படி வீடியோ எடுப்பேனோ அதை தான் நான் அப்படியே உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம முன்னாடி அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வைப்போம் இல்லையா, அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவிலேருந்து எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட நம்ம வந்து இது மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது மாதிரி நீங்கள் வந்து வீடியோக்கு முன்னாடி ஒரு தம்ப்லைன் வைப்போம் இல்லையா, அது கிளிக் பைட்னு சொல்லுவாங்க. அதாவது டச் பண்ணி நம்ம உள்ளே போய் வீடியோ பார்க்குறது. அதுக்காக தான் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து முன்னாடி வைக்கிறது. அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ஃபோட்டோஸ் கூட நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து சமையல் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை வந்து vlog வீடியோவாக இருக்கட்டும், இது மாதிரி தான் நான் வந்து எடுப்பேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து சட்னி வைக்கிறத இன்னொரு மொபைலில் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மொபைலில் நம்ம வந்து இப்போ நான் சட்னி வைக்கிறதுக்கு உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி நம்ம வச்சுட்டு ஒவ்வொரு வியூவும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி மொபைலில் வந்து செக் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இது மாதிரி நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டில் நிறுத்தி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ஸ்டாண்டை வந்து ஹைட் பண்ணி நிறுத்திட்டு நம்ம வந்து வேலை செய்ய அது அப்படியே நம்ம எடுக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா நம்ம நடக்கையில் போகையில் வரையில் காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் அப்படியே சிக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சல் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு என்ன அப்படின்னா பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கு வந்து நம்ம என்ன வேலை செய்கிறோம், நம்ம என்னென்னலாம் அதில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதும். அதோட வியூ வந்து கரெக்டாக தெரிகிற மாதிரி இருந்தால் மட்டும் போதும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே நீங்கள் ஸ்டாண்டு வச்சு நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கோங்க. நான் எடுக்கிற விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நீங்கள் எனக்கும் சொல்லிக் கொடுங்க, நானும் கற்றுக்கிறேன். இனி இதை விட ஈஸியாக எல்லாம் நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்கிறவங்கெல்லாம் இருப்பீங்க. அதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் எனக்கும் சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிறு துரும்பு பல்குத்த உதவுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஸ்டாண்டே இல்லாமல் நாம் வந்து சும்மா வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு எப்படி வீடியோ எடுக்கிறது அப்படின்னு இந்த வீடியோ கொடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள், நீங்கள் யாருமே ஸ்டாண்டு வாங்கவே மாட்டீங்க. இதுவே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய மைண்ட் செட்டே மாறிடும். நான் எப்படி வீடியோ எடுத்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.